பொறுமையை தவிர வேற வழி இல்லைன்னு 75% சொல்லி கொடுங்க குடும்பத்துக்கு. குடும்ப உறவுகள்ல ஒரு பெரிய டெக்னிக்கலும் இல்லை. குடும்ப உறவுகள்ல ஒன்றே ஒன்றுதான், வஸ்பிர் அலாமா அசாபக். நீங்க பொறுமையை எவ்வளவுக்கு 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 விசாலமா கொண்டு வாரீங்களோ அவ்வளவுக்கு ஒரு நல்ல குடும்பம் பிறக்கும், அவ்வளவுக்கு ஒரு நல்ல குடும்பம் பிறக்கும். பொறுமையை எப்படியா இருக்கணும் வேணும்னா சொல்லி கொடுக்கலாம். எப்படி பொறுமையா இருக்கீங்க, பொறுமையை எப்படி வளர்த்துக்கங்க, பொறுமை. இது என்னண்டா சும்மா ஒரு பொறுமைன்னு சொல்லாம எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனைவியை தந்திருக்கான், சுபஹானல்லாஹ் அப்படி என்று இவன் சொல்லிடுறது வெளியே. அவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னா, அடே நமக்கு அமைஞ்ச மட்டும் தான்டா பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு இவன் ரெண்டு பேரும் பேசிக்கிறது. அவன் ஆனா அவனை பிழை சொல்லலை, அப்படி சொல்றானே அவனை பிழை சொல்லலை, அவன் கரெக்டா தன் குடும்பத்துடைய வெளிரங்க தோற்றத்தை சரியா வச்சுக்கிறான், சரியா அப்படித்தான் இருக்கணும். அவன் சரியா பேசிட்டான், நீ விரக்தி அடைஞ்சிக்க கூடாது. நீ என்ன நினைக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையிலேயும் பிரச்சனை நடந்து, இவர் வாழ்க்கையிலையும் பிரச்சனை நடந்தா இருக்கும். ஆனா அவர் அழகா அதை என்ன செய்யறாரு, மெயின்டைன் பண்றாரு. நான் தான் ஊர் ஃபுல்லா சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. சிலாரு குடும்ப பிரச்சனையை ஒரு ஆள்கிட்ட வைக்கிறது இல்லை, ஒரு ஆள்கிட்ட மார்க்க தீர்வு கேட்டோமா குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவில்லை, இன்னொரு ஆள்கிட்ட குர்ஆன் ஹதீஸ்ல தீர்வு கேட்கணும், ஒரு மூணு பேர்ட்ட கேட்கலாம், வார எல்லா மூலியமாட்டும் பிரச்சனையை கேட்கறது. சரியா? எல்லாரும் இந்த எனக்கு மனைவிக்கும் ஒரே பிரச்சனை, பிரச்சனை இருந்தா கல்யாணம், அதுதான் குடும்பம். உனக்கும் அவனுக்கும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேருக்கும் மூளையிலே அர்த்தம். உனக்கு பிரச்சனை இருக்குதுண்டா, நீ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பெரிய குடும்பத்தை வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும் உனக்கு. நீ எவ்வளவுக்கு அளவுக்கு பெரிய பெரிய குடும்பத்தை வச்சுக்கிறியோ அவ்வளவு பிரச்சனை. இதுக்கு தீர்வு என்ன சொல்லிக்கிறான் தெரியுமா? இதுதான் பொரியனுக்கு ஓடிடுறது, குடும்பத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாம வாழ்ந்துடுறது, அப்படியே குரங்குக்கு பேத்துறது. விளங்கிட்டா? இப்படியே போனா என்ன செய்யும், கணவன் மனைவி ஆகிரும். அதுக்கப்புறம் கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு பிரச்சனை இல்லை, அப்புறம் கல்யாணமே முடிக்கிறது, அது ஒரு பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லைன்னா நீ புறந்தேக்கப்படாது. லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனிதனை நாம் சிரமத்திலே படைத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். இவன் வெளியே வர பார்க்கறான். நீ குடும்ப வாழ்க்கையில சிரமம் இல்லாம ஒன்றை அணுக முடியாது. 75 விதமான தீர்வு பொறுமையை தவிர வேற எதுவுமே இல்லை. சிலர் சில நேரத்துல என்ன நினைச்சிடுறாங்கன்னா, சிலருக்கு இப்படி ஒன்று இருக்குது, அல்லாஹ் தாலா அந்த ஒரு ரசனையுடைய தன்மையை அதிகமா கொடுத்திருப்பான். அவன் என்ன செய்வான்டா, பிரச்சனைகளை ரசிப்பான். அவன்கிட்ட போய் நம்ம தீர்வு பொதுவா எடுக்கலாம், அது பிழை இல்லை, அவன் வாழ்க்கைக்கு அது பெஸ்ட். பிரச்சனையை ரசிப்பான்னு சொன்னா மனைவி ஏசினாலும் சரி, அல்லது மனைவி ஆய்ந்தா கணவன் ஏசினாலும் எதை ஆய்ந்தாலும் சரி, அது ஒரு ரசனையா பேச பழகிப்பாங்க. அந்த அந்த பிரச்சனையை அவர் அப்படித்தான் ஏசுவார், ஆனாலும் இப்படி பழகிருப்பாங்களா? அந்த மக்கள் வந்து பெஸ்ட்டு. ஆனா அவங்க சமுதாயத்துக்கு தீர்வு சொல்ல சரி வராது. என்ன சரி வராதுன்னா, அவனை மாதிரி ஒரு 10% தான் இருப்பான். அல்லாஹ் தாலா ஒரு 10% அப்படி யாருக்கா கொடுத்திருப்பான். அதை வச்சு சமூகத்தை பார்த்துடக்கூடாது. சமூகத்தை பார்க்குற நேரத்துல வந்து எதை பார்க்கணும் அப்படின்னா, சமுதாயத்துல மிதமிஞ்சி எதிரிக்கன்னு பார்க்கணும். இந்த ரசனையை வச்சு சிலர் என்ன செஞ்சிருவாங்கன்னா, என்ன இந்த கொமெண்ட்ல என்ன செஞ்சிருவாங்க, போட்டுருவாங்க, எனது மனைவி அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், உன மனைவி அப்படி இல்லையா, அல்லாஹ் புகழ் என்னது புகழ்ந்து உன குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கு, ஊர்ல உள்ள அப்படி தான் இருக்கேன்னு நினைச்சிடாது. சில வேளை என்னன்னா மனைவிக்கு ஏற்ற மாதிரியே அமைச்சிருவான் லைஃபை ஃபுல்லா, நீ என்ன சொன்னாலும் சரி எந்த பிரச்சனையும் வராது, வாங்கிட்டா. அதே போல கணவனுக்கு ஏற்ற மாதிரியே மனைவி வாழ்க்கை என்ன செஞ்சிருவா, அமைச்சிருவா, அது எந்த பிரச்சனையும் வராது. அப்படி அமைக்க கூடாது.